வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டிக்கு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா சோப்பு செய்ய போகிறேன். துணி துவைக்கிற சோப்பு. எல்லோரும் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, துணி துவைக்கிற சோப்பு செஞ்சு காமிங்க பாட்டி அப்படின்ட்டு. நான் உங்களுக்கு இப்போ சிம்பிளாக எப்படி ஈஸியாக எப்படி துணி துவைக்கிற சோப்பு செஞ்சு காமிக்கிறேன், எப்படி செய்யணுன்றதை காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா ஒரு டம்ளரு இந்த பாக்ஸில், சின்ன பாக்ஸில் ஒரு பாக்ஸு காஸ்டிக் சோடா போட்டு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றி, லைவ் வந்து நேரம் ஆகும் சரியாகிறதுக்கு. அதனால ஏற்கனவே நான் பாட்டி போட்டு 2.5 டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் காஸ்டிக் சோடா போட்டு நான் ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஜி சால்ட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து பேக்கிங் சோடா. இது வந்து நான் Bio-enzyme செஞ்சேன் இல்லையா, அது வடிகட்டின அந்த எலுமிச்சம்பழம், அது கூட வந்து பீட்ரூட்டு, அரை பீட்ரூட்டு, ஒரு சின்ன கேரட்டு அரைச்சி கலக்கி வச்சுருக்கிறேன் பாருங்கள். அது கலக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வேஸ்ட்டு பண்ணல, அதை அப்படியே வச்சுருக்கிறேன். சாமி பாத்திரம் கழுவிட்டேன், ஸ்டவ் கழுவுறதையும் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கிறேன். மிச்சம் இருக்குது. இதை வந்து நான் இப்போ துணி துவைக்கிற சோப்பு செய்ய போகிறேன். பாமாயில் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். அந்த டம்ளரில் 6 டம்ளர் பாமாயில் ஊற்றணும். அது கூட கொஞ்சம் டினோபால் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் பாட்டி எப்படி சோப்பு செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். 6 டம்ளர் எண்ணெய். 2, 3, 4, 5, இந்த அரை டம்ளர் ஊற்றிக்கிறேன். அரை, அஞ்சரை ஊற்றிருக்கிறேன். இதில் ஒரு டம்ளர் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 6 டம்ளர் மொத்தம் ஊற்றணும். 5.5 டம்ளர் வந்து பாமாயில் ஊற்றிருக்கேன். ஒரே ஒரு டம்ளர் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றினோம்னா கொஞ்சம் நல்லா நுர வரும். அதுக்காக தான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். பேக்கிங் சோடா ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா. டினோபால் அது ஒரு டீஸ்பூன் போடுங்க போதும். ஜி சால்ட்டு இந்த கரண்டியில் ஒன்று ஃபுல்லாக போடுங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். டினோபால் நல்லா அழுக்கு போகும். துணியை நல்லா வெண்மையாக வச்சு காட்டும், புதுசு போல் காமிக்கும். பேக்கிங் சோடா நல்லா அழுக்கு போகும். பாருங்கள், அந்த கலக்கிட்டேன், நல்லா கலக்கியாச்சு. நல்லா கலக்கிட்டேன். பேக்கிங் சோடா, டினோபால், ஜி சால்ட்டு எல்லாம் போட்டு நல்லா கலக்கிட்டேன் பாருங்கள். நல்லா கலக்கினதை இப்போ வேறு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறோம். இதே பாத்திரத்தில் கலக்க முடியாது.
நம்ம சோப் செய்கிற பாத்திரத்துலேயே ஊற்றிக்கலாம். நான் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா எலுமிச்சம்பழம் பயோ. இது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான். நான் இது பயோ இன்ஜின் நான் செய்கிறதுனால நான் போடுறேன். நீங்கள் பயோ இன்ஜின் செய்ய செய்ய எல்லார் வீட்லேயும் இருக்காது. யாரோ ஒருத்தர் இன்ட்ரெஸ்ட் இருந்து அதை செஞ்சிங்கன்னா போடுங்க, இல்லாட்டி போட வேண்டாம். நீங்கள் பேக்கிங் சோடா, டினோபால் கூட உங்களுக்கு ஆப்ஷன் தான். டினோபால் கிடைக்கலனாக்கா நீங்கள் காஸ்டிக் சோடா வாங்குகிற கடையிலேயே கேட்டிங்கன்னா டினோபால் தருவாங்க. 50 கிராம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், ஒரு வருஷத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது 5 கிராம் 10 கிராம் தான் போடணும், அதிகமாக போடக்கூடாது. இப்போ காஸ்டிக் சோடா நீங்கள் வந்து இந்த சோடா போட்டுக்கலாம். என்ன சோடா? Washing soda. எனக்கு வாஷிங் சோடா ஒத்துக்காது, என் கையெல்லாம் நகம்லாம் பிஞ்சு போகும். அதனால நான் வாஷிங் சோடா போட மாட்டேன். உங்களுக்கு சேரும்னா வாஷிங் சோடா 100 கிராம் போடணும். நான் வந்து ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், ஒரே ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து போட்டு கலக்கலாம். இருக்கிறதுனால தான் போடுறேன் நான். நீங்கள் அது ஆப்ஷன் தான், போடாதீங்க. இருந்தால் போடுங்க. நீங்கள் பயோ இன்ஜின் செய்கிறவங்களா இருந்தால் அதை வேஸ்ட்டு பண்ணாமல் வடிகட்டிட்டு வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் இது. அதனால் அதை வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி சோப் செய்கிறதுக்கெலாம் பயன்படுத்திக்கோங்க. குளிக்கிற சோப்பும் செய்யலாம், அதில் துணி துவைக்கிற சோப்பும் செய்யலாம், பாத்திரம் கழுவுற சோப்பும் செய்யலாம். அது நல்லா கலக்கலாம். அந்த பேஸ்ட்டு வந்து இந்த கிண்ணத்தில் ரெண்டு கிண்ணம் இருந்துச்சு போட்டேன். இருந்தால் போடுங்க, இல்லாட்டி நீங்கள் வாஷிங் சோடா விற்கும், அதை வாங்கி 100 கிராம் போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு சோப்பு நல்லா நுர வரும், நல்லா துணியெல்லாம் நல்லா அழுக்கு போகும். உங்களுக்கு சேரும்னா போடுங்க, இல்லாட்டி அதுவும் ஆப்ஷன் தான். நீங்கள் பயோ என்ஜின்மெண்ட்டும் இல்லாமல் வாஷிங் சோடா இல்லாமல் நீங்கள் துணி துவைக்கிற சோப்பு செய்யலாம். இப்போ பாருங்கள், காஸ்டிக் சோடா லைவை ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிடலாம், இருக்கிறதெல்லாம் ஊற்றிடுவோம். ஒரு டம்ளர் ஒரு கிண்ணம் நான் போட்டிருக்கிறேன், 2.5 கிண்ணம் தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த அளவு கரெக்டாக இருக்கணும். உங்களுக்கு நான் எடையெல்லாம் போட்டு காமிக்கலை, உங்களுக்கு கிண்ணத்தில் தான் எல்லாம் அளவு போட்டு காமிக்கிறேன். பாட்டிக்கிட்ட எடை மிஷினெல்லாம் இருக்குது, இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட இது வரைக்கும் அந்த எடை மிஷினை காமிக்கவே இல்லை. நான் வந்து கையில் உங்களுக்கு எல்லார்கிட்டையும் இருக்காது இல்லையா, எல்லோரும் செய்யணுன்னு தான் எனக்கு ஆசை. அதனால தான் பாட்டி உங்களுக்கு எல்லாம் டம்ளர்லேயே அளந்துக்காங்க. டம்ளரில் போட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எடையை விட இதான் ரொம்ப கரெக்டாக இருக்கும். எடையில கூட நம்ம 5 கிராம் 10 கிராம் அதிகம் பண்ணிடுவோம், குறைச்சி போட்டுருவோம். இது நம்ம அளந்து போடுறது ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கும்.
இது இப்படி கையிலேயே கிளறிக்கிட்டே வரலாம். ஒரு 30 நிமிஷம் கிளறணும். 30 நிமிஷம் ஆகும் அது சோப்பு ஆகு வர்றதுக்கு. நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி தான், பிளெண்டரில் போட்டிங்கன்னா சீக்கிரம் சோப்பு ஆயிரும். நான் பிளெண்டரில் போட மாட்டேன். நம்மளுக்கு நல்ல சோப்பு கிடைக்கணும்னா அதெல்லாம் ஃபார்ம் ஆகணும். காஸ்டிக் சோடாவில் ஃபார்ம் ஆகி அதெல்லாம் வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரமாவது ஆகும். அதனால நான் கையிலேயே தான் கிளறுவேன். கையில் கிளறிட்டு உங்களுக்கு தோசை மாவு பதத்துக்கு வரும்போது காமிக்கிறேன். பாருங்கள், 30-35 நிமிஷம் ஆச்சு நான் கிளறும்போது. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். 35 நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து செண்டு கொஞ்சம் வாசனைக்கு செண்டு ஊற்றிக்கலாம். செண்டு ஒரு 5 ml ஊற்றிக்கலாம். கலரு ப்ளூ கலர் போடலான்னு இருந்தேன். இந்த கலரே நல்லா இருக்குது, வேண்டாம் போட வேண்டாம், இந்த கலரே போதும். இப்போ சோப்பு ஊற்றிடலாம். பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கு வந்துருச்சு, தெரியுதா? பார்த்தீங்களா? இந்த பதத்துக்கு வரணும். கையிலேயே நம்ம கிளறினோம்னா தான் இந்த மாதிரி ஆகும். 35 நிமிஷம் ஆயிடுச்சு பாட்டி இப்படி கிளறும்போது. இப்போ பாட்டி மோல்டு எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த மோல்டில் எவ்வளோ சோப்பு வருதுன்னு பார்க்கலாம். அதை ஊற்றிக்கலாம். அதை ஊற்றிட்டு ஊற்றலாம். அப்போ தான் கீழே சிந்தாமல் இருக்கும். கரண்டியில் நம்ம எடுத்து எடுத்து ஊற்றுறதுக்குள்ளே அந்த பதம் கரெக்டாக வந்துருச்சு இல்லையா? அப்போ கரண்டியில் ஊற்றும் போது என்ன ஆயிரும், சீக்கிரம் கெட்டியாயிரும். நம்ம நீங்கள் இந்த மாதிரி சிலிக்கான் மோல்டு இல்லாட்டி என்ன பண்ணுங்கள், இது இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது இல்லாட்டி கூட நீங்கள் சோப்பு பாக்ஸுங்களெல்லாம் ஊற்றலாம். அந்த மாதிரி பாட்டி பாக்ஸெல்லாம் காமிக்கிற மாதிரி டீ கப்பு வாங்கிக்கோங்க. டீ கப்பு வாங்கிட்டு டீ கப்பில் ஊற்றிக்கோங்க. அதில் எத்தனை சோப்பு வந்திருக்கு பாருங்கள். 3, 6, 9, 12, 15, 16 சோப்பு வந்திருக்கு. இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சோப்பு. நம்ம கைக்கும் எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த சோப்பு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து நான் Bio-enzyme வந்து நான் செய்கிறதுனால தான் அதை வேஸ்ட்டு பண்ணாமல் அதை போட்டிருக்கிறேன். அது ரொம்ப பவர்ஃபுல்லாக ரொம்ப நல்லாயிருக்கும். அது கிடைக்காது, நம்மளாக செஞ்சால் தான், வீட்டில் செஞ்சால் தான் கிடைக்கும். கடையெல்லாம் நீங்கள் தேடி பிடிச்சிங்கன்னா கூட அந்த பொருள் கிடைக்காது உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு ட்ரையில் கொஞ்சம் பட்டர் பேப்பர் இருந்தால் பட்டர் பேப்பர் போட்டு ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக அப்படியே எடுத்துக்கலாம். நீங்கள் எடுத்துகிட்டு அழகாக கட் பண்ணலாம். பட்டர் பேப்பர் இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் தடவிட்டு, பாமாயிலோ தேங்காய் எண்ணெயோ ஏதோ ஒன்று தடவிட்டு அதில் ஊற்றிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ கட் பண்ணிக்கோங்க. வியாபாரம் பண்ணுறவங்க கூட இதில் ப்ளூ கலர் ஊற்றிக்கிட்டிங்கன்னா நீங்கள் அழகாக இந்த மாதிரி ட்ரையில் ஊற்றி வியாபாரம் நீங்கள் பண்ணணும், துணி சோப்பு வியாபாரம் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரையில் ஊற்றிக்கோங்க. இல்லாட்டி உங்களுக்கு அந்த மாதிரி பேரிஸ்லலாம் கடைகளில் கேட்டிங்கன்னா ஒரு சோப்பு எவ்வளோ பெரிய சோப்பு நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் உங்களுக்கு தருவாங்க துணி சோப்பு.
செஞ்சு துணி சோப்பு நம்ம செஞ்சு விற்கணுன்னாக்கா கடையில் கேட்டிங்கன்னா அந்த மாதிரி தருவாங்க. பட் இந்த மாதிரி ட்ரையில் ஊற்றி கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு சோப்பு வாங்கி பாருங்கள், எடை போட்டு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. அந்த எடை கரெக்டாக வந்தாக்கா அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. சரியா? இந்த சோப்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டி முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே பாட்டியே வீடியோ எடுக்கிறதுனால இப்போ இந்த வெயில் அதிகமாக இருக்கிறதுனால வீடியோ என்னால் எடுக்க முடியல. அதனால கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகுது வீடியோ போடுறதுக்கு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வீடியோ எடுத்து பாட்டிக்கு தெரியறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னென்ன சோப்பு எப்படி எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது ரெண்டாவது நாள் வீடியோ. சோப்பு பாருங்கள், நல்லா செட் ஆயிடுச்சு. சோப்பு எவ்வளோ நல்லா அழகாக வந்திருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா வந்திருக்குது சோப்பு, அருமையாக வந்திருக்குது. ஒவ்வொரு சோப்பும் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சோப்பில் வந்து நான் பீட்ரூட்டு கேரட்டும் போட்டிருப்பேங்க. அது கமெண்ட் பாக்ஸில் கேட்டுறாதீங்க. அது எப்படின்னாக்கா நான் எதையும் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். இன்னொருத்தருக்கு பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு பீட்ரூட் சோப்பு கேரட் சோப்பு தான் அவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நான் செஞ்சதுனால நான் ஒரு அளவாக தான் போடுவேன், அளவுக்கு மீறி போட மாட்டேன். அது கரெக்டாக அதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தான் போடுவேன் நான். அதில் மீதி இருக்கவும் அந்த மிச்சத்தை வந்து இந்த துணி சோப்பில் போட்டேன். துணி சோப்பில் எதுக்கு நீங்கள் பீட்ரூட்டும் கேரட்டு பேஸ்ட்டையும் போட்டீங்க அப்படின்றீங்கன்னா அது கேட்பீங்க கண்டிப்பாக, எதுக்கு பாட்டி போட்டீங்க அப்படின்னு. அது வந்து எதுக்குன்னா வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அது வந்து சோப்பு தேங்காய் எண்ணெயும் காஸ்டிக் சோடாவும் சோப்பாக்கி கொடுத்துரும். நம்ம என்ன போட்டாலும் அது சோப்பாக்கி கொடுத்துரும். அது வந்து அப்படியே தனியாலாம் தெரியாது, அது சோப்பாக்கி நம்மளுக்கு கையில் கொடுத்துரும். அதனாலே பாருங்கள், நான் இப்போ பீட்ரூட்டையும் கேரட்டையும் போட்டது ஏதாவது தெரியுதான்னு சோப்பாகி வந்துருச்சு பார்த்தீங்களா? எல்லா சோப்பையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பாருங்க, சோப்பு எவ்வளோ நல்லா வந்திருக்குதுன்ட்டு. துணி துவைக்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். பாட்டி இந்த சோப்பு வீட்டுக்கு தான் செய்கிறேன். கேட்குறவங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன், அதெல்லாம் போட மாட்டேன். பீட்ரூட் கேரட்லாம் அவங்க என்ன, அதனால் இது எனக்கு வேஸ்ட்டு பண்ண மாட்டேன் எதையுமே. இது சோப்பாக்கி கொடுத்துரும் நம்மளுக்கு. நம்ம என்ன போட்டாலும் காஸ்டிக் சோடாலையும் தேங்காய் எண்ணெயிலையும் என்ன போட்டாலும் அது நமக்கு சோப்பாக வந்துடும். சோப் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் எல்லா வீடியோலையும் அதான் சொல்லியிருக்கிறேன். உங்கள் வீட்டுக்கு துணி துவைக்கிற சோப்பும் சொல்லித்தரேன். அடுத்தது நம்ம பாத்திரம் தேய்க்கிற சோப்பு எப்படி செய்கிறதுன்னு ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். திரும்பி நான் வீட்டுக்கு பாத்திரம் தேய்க்கிற சோப்பு செய்ய போகிறேன், அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து இது துணி, இந்த துணியை இந்த பாருங்கள், இந்த இதில் ஒட்டி இருக்கு இல்லையா, இதை எடுத்து சோப்பை வேஸ்ட்டு பண்ண வேணாம். இதில் இருக்கிறத எடுத்து நான் உங்களுக்கு இந்த துணியில் எப்படி நுரை வருதுன்றதை காமிக்கிறேன்.
பாருங்கள், தண்ணி ஊற்றி கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். சோப்பை நான் கரைக்கலை, நேற்று சோப்பு கலக்கி ஊற்றணும் இல்லையா, அதை மட்டும் இதை கழுவி எடுத்துட்டேன். இதை ஊற்றி நான் உங்களுக்கு இப்போ அந்த சோப்பு எப்படி வருதுன்னு காமிக்கிறேன். ஏன்னா உடனே இது யூஸ் பண்ணக்கூடாது, 30 நாள் பொறுத்து தான் யூஸ் பண்ணணும். காஸ்டிக் சோடாலாம் கரைஞ்சி போகணும் இல்லையா, 30 நாள் பொறுத்து தான் யூஸ் பண்ணணும். அதனால் பாட்டி சோப்பு யூஸ் பண்ணலை. அந்த சோப்புல பண்ண அந்த கிண்ணத்தில் இருக்கிற வேஸ்ட்டு நான் எப்போவுமே கழுவி இதுக்கு வாஷிங் மிஷினில் தான் ஊற்றுவேன். இப்போ உங்களுக்கு துணி துவைக்கிறத எப்படி இதில் நுரை வருதுன்றதை காமிக்கிறேன். ஒரு பாட்டியோட ஜாக்கெட் தண்ணியில் போட்டிருக்கேன் பாருங்கள். போட்டு கொஞ்ச நேரம் எப்படி நுரை வந்துருச்சு பார்த்தீங்களா. இன்னும் 30 நாள் சென்று சோப்பு போட்டு துவைச்சிங்கன்னா இன்னும் நல்லா உங்களுக்கு நுரை வரும். கொஞ்சம் தான் ஊற்றினேன், ஒரே ஒரு கரண்டி தான் ஊற்றிருக்கேன். இதை கழுவி எடுத்துகிட்டு நிறையா ஊற்றலை. நல்லாவே நீங்கள் கையில் துணி துவைக்கிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பயோ இன்ஜின் வந்து நான் ஏன் போட்டேனாக்கா அது வந்து வேஸ்ட்டாக ஆக்க மாட்டேன் நான். இந்த மாதிரி சோப்பு அது மிச்சம் இருந்தாக்கா அதை சோப்பாக செஞ்சிடுவேன். அதனால தான் அது வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை போட்டு நான் சோப்பு அது போட்டாக்கா இன்னும் எனக்கு ரொம்ப நல்லாவே பவர்ஃபுல்லாக இருக்கும் சோப்பு. அதனால தான் அதை நான் எப்போவுமே பயோ என்ஜின் சாறை எடுத்துகிட்டு அந்த எலுமிச்சம்பழம் எல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கு இல்லையா, அதை நான் வேஸ்ட்டு பண்ணி கீழே அதில் தான் அதிகமாக பவர் இருக்கும். அதை வீடு துடைப்பேன், பாத்ரூம் கழுவுவேன், கழுவுறதுக்கு போடுவேன், சிங்கு கழுவுவேன், இந்த மாதிரி துணி துவைக்கிற சோப்புக்கு போடுவேன், குளிக்கிற சோப்புக்கும் போட்டு அதை செய்வேன். ஓகேவா? இந்த வீடியோவை அப்படியே முடிச்சுக்கலாம். வீடியோ கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும், பாருங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு நல்ல வீடியோவாக அடுத்த பாட்டி உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு பயன்படுத்துகிற வீடியோவை நான் போடுறேன். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. ஓகேவா? Thank you.